Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியருடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியர் டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஜாண்டியருடைய முப்பது முப்பத்தி ஆறு இஎன் மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஆகஸ்ட் மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய புக்கு வந்து கரண்டில் தாங்க இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து டிஎன் முப்பத்தி ஏழு இடபிள்யூ அறுபத்தி ஆறு எண்பத்தி ஏழு. இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பர். எஃப்சி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் வந்து இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் வரைக்கும் வந்து இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குது. பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டும் பார்த்தீங்கன்னாலும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பொல்யூஷனும் சர்டிஃபிகேட்டும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரை வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. க்ரீன் சிஸ்டம் ரொட்டவேட்டருங்க. ஜாண்டியர் கம்பெனியை சேர்ந்ததான். க்ரீன் சிஸ்டத்தில் ஆர்டி அறுபது பத்து அப்படிங்கிற மாடல் ரொட்டாவேட்டருங்க. இருபத்தி நாலு கத்தி ரொட்டாவேட்டரு. இந்த ஜாண்டியர் முப்பது முப்பத்தி ஆறு இஎன் ஃபோர் வீல் டிரைவிங் வண்டி மற்றும் க்ரீன் சிஸ்டம் ரொட்டாவேட்டர் இருபத்தி நாலு கத்தி ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஏழு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று லைட்டாக மட்டும்தான் அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து ரொம்பலாம் வந்து நெகோசியபிள் வந்து கிடையாதுங்க. அதனால் தேவை இருக்கிறவங்க மட்டும் ஓனர் தரப்புலேருந்து கால் பண்ண சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் பொள்ளாச்சியிலிருந்து திருப்பூர் போகிற பைபாஸில் செஞ்சேரி பிரிவு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜாண்டியர் மினி டிராக்டர் மற்றும் கிரீன் சிஸ்டம் ரோட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.